Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இன்கரெக்ட் அட்ரஸ் வந்து இருந்துச்சுங்க, சரிங்களா? ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி வந்து நிறைய இன்கரெக்ட் அட்ரஸை பற்றி வீடியோ போட்டிருப்போம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்கரெக்ட் அட்ரஸ் வந்து இருந்துச்சு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து டெலிவரி பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து கஸ்டமர் வந்து ஒரு டிப்ஸும் கொடுத்தாரு. ஸோ அது எவ்வளோ கொடுத்தாரு அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்கரெக்ட் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதனால் வருது அப்படின்ட்டு வந்து நிறைய டெலிவரி பார்ட்னர்ஸ்க்கே தெரியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கஸ்டமர் வந்து அவசர அவசரமாக டெலிவரி லொக்கேஷன் வந்து போட்டிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க ஒரு லொக்கேஷனில் இருப்பாங்க, பழைய அட்ரஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ இது மூலியமாக தான் மேக்ஸிமம் இன்கரெக்ட் அட்ரஸ்லாம் வரும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ரெஸ்டாரண்ட்லேருந்து பிக்கப்புக்கு வந்திருந்தது. ஸோ அங்கேருந்து ஒரு ஒரு ஒன் கிலோமீட்டர் கூட இல்லை, அந்த அளவுக்கு தான் கஸ்டமர் வந்து டிஸ்டன்ஸ் வந்து பின் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடியே கஸ்டமர் வந்து எனக்கு கால் பண்ணி, ப்ரோ இந்த மாதிரி எனக்கு ஒரு உதவி நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். நான் வந்துட்டு என்ன ப்ரோ பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். இல்லை ஏதாச்சும் வர்ற வழியில் ஏதாச்சும் வாங்கிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ நாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து ஒர்க் பார்த்துட்டு இருக்கிறதுனால ரொம்ப டைம் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ பக்கத்தில் தானே டெலிவரி, நம்ம எடுத்து கொடுத்துட்டு சீக்கிரமாக நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து யோசிச்சு வச்சுருந்தேன், சரிங்களா? ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒரு நாலு மணியே இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெஸ்டாரண்ட் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவர் சொன்னார், நான் சொல்லிட்டேன் அந்த மாதிரி வந்து ப்ரோ எனக்கு வந்து ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, நான் வந்து வீட்டுக்கு சாப்பிட போகணும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து பிக் பண்ணிட்டு வர முடியாது ப்ரோ, சாரி அப்படின்ட்டேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் லொக்கேஷன் அந்த ரெஸ்டாரண்ட் லொக்கேஷன் வந்து ரொம்பவே பக்கமாக தான் இருந்தது, சரிங்களா? ஸோ அதனால தான் நான் வந்து அப்படி சொன்னேன். சப்போஸ் அது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் இருந்தால் நம்ம வந்து யோசிச்சிருக்கலாம், சரிங்களா? ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இல்லை ப்ரோ இப்போ வந்து என்னால் முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சரி ப்ரோ வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஃபுட்டை வந்து பிக்கப் பண்ணிட்டேன், சரிங்களா? பிக்கப் பண்ணிவிட்டு அவங்க கொடுத்துருக்க லொக்கேஷனில் போய் நின்ன உடனே கஸ்டமர் வந்து என்ன சொல்கிறாரு, அந்த லொக்கேஷன் இல்லை வேறு லொக்கேஷன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே நான் வந்து என்ன சொன்னேன், ப்ரோ லொக்கேஷன் வந்து இங்கே தான் கொடுத்துருக்கிறீங்க, நீங்கள் லொக்கேஷன் வந்து கரெக்டாக பின் பண்ணலையா அப்படின்னு கேட்டேன். இல்லை ப்ரோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற லொக்கேஷன்லேருந்து இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டர் வந்து சேர்ந்து வரணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நான் வந்து லொக்கேஷன் வந்து கரெக்டாக தான் ப்ரோ கொடுத்துருந்தேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து பேசிகிட்டே இருந்தாங்க. நான் வந்து சொன்னேன், ப்ரோ இல்லைங்க ப்ரோ நீங்கள் வந்து மேப் கூட செக் பண்ணி பாருங்கள், நீங்கள் இங்கே தான் வந்து லொக்கேஷன் கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். சரி வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் யோசிக்கவே இல்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் வந்து நீங்கள் இன்கரெக்ட் அட்ரஸே போட்டு மூவ் பண்ணாலுமே அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மினிமம் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் வந்து நீங்கள் டெலிவரி பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா பே அவுட் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இது வந்து நீங்கள் பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? ஸோ நாம் வந்து அதுக்கு இன்கரெக்ட் அட்ரஸ் போட்டோம்னா இன்கரெக்ட் அட்ரஸ் போட்டு ஒன்று அந்த ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சுனாலோ இல்லை வந்து கஸ்டமர் வந்து எதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாலோ அது வந்து நம்மளுக்கு தான் பிரச்சனையாக வரும், சரிங்களா? ஸோ அந்த டைம் வந்து நான் யோசிக்கவே இல்லை. நான் வந்து இன்கரெக்ட் அட்ரஸ் மட்டும்தான் போட்டேன். இன்கரெக்ட் அட்ரஸ் போட்டு நேராக நான் வந்து கஸ்டமர் லொக்கேஷனை கேட்டுக்கிட்டேன். கேட்டுட்டு ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் பக்கமாகவே இருந்தது, சரிங்களா? ஸோ நான் வந்து போயிட்டு அவர்கிட்ட ஃபோன் பண்ணி அட்ரஸையுமே கொடுத்துட்டேன். அந்த அட்ரஸை வந்து கேட்கறதுக்குள்ளே நான் பட்ட பாடு பாருங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க அங்கே வாங்கன்ட்டு ஒரே பயங்கர வழி வந்து கரெக்டாக தான் சொல்கிறாரா இல்லை நாம் வந்து தப்பாக போகிறோமா அப்படிங்கிற மாதிரி எனக்கே வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அப்புறமேட்டு தான் வந்து பார்த்தா தெரியுது, போன லொக்கேஷனில் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டரே இருக்கும். நாலு கிலோமீட்டர்லேருந்து ஒரு நூறு இரநூறு மீட்டர் தான் சேர்ந்துருக்கும், சரிங்களா? ஸோ அந்த இடத்துல தான் நம்ம வந்து டெலிவரி கொடுத்தோம். அவர்கிட்ட நின்று தெளிவாக விளக்கமாக சொல்லிட்டு, ஆனால் இங்கே வந்து பாருங்கன்னா நீங்கள் லொக்கேஷன் வந்து அங்கேயே கொடுத்துருக்கிறீங்க, சரிங்களா? நான் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு நாலு கிலோமீட்டர் வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். உடனே அந்த கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இது வந்து எனக்கு புரியுதுங்க, உங்களோட கஷ்டம் வந்து எனக்கு புரியுது, ஏன்னா நான் வந்து லொக்கேஷன் தப்பாக தான் கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு கஸ்டமரே வந்து ஒத்துக்கிட்டாரு, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்படி இருந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே பரவாயில்ல, சரிங்களா? ஏன்னா அந்த கஸ்டமர் வந்து ஆமாம் ப்ரோ நான் தான் வந்து லொக்கேஷன் வந்து தப்பாக கொடுத்துட்டேன், நான் இப்போ தான் கூகுள் மேப்பில் வந்து செக் பண்ணேன் அப்படின்னு சொன்னார். ஓகே ப்ரோ பரவாயில்ல அப்படின்ட்டேன். ஏன்னா நான் வந்து ஸ்டார்டிங்லேயே ஸ்விக்கியில் வந்துட்டு இன்கரெக்ட் அட்ரஸ் போட்டு வந்துட்டேன். ஸோ நம்ம வந்து லொக்கேஷனை வந்து ரீச் கொடுத்துட்டு வேறு இடத்துல வந்து டெலிவரி கம்ப்ளீட் கொடுத்தாலும் நம்மளுக்கு வந்து பிரச்சனையாகும். ஒரு சில நேரம் ஒன்று பெனால்ட்டியாக வரும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ராங் ஆக்ஷனில் வந்து ஆட் ஆகும். நீங்கள் வந்து வேறு லொக்கேஷன் நீங்கள் வந்து டெலிவரி கம்ப்ளீட் கொடுத்துருக்கீங்க, அப்படி இல்லைன்னா வேற ஒரு இடத்துல போய் நீங்கள் டெலிவரி கம்ப்ளீட் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ நீங்கள் வந்து ஒரு இன்கரெக்ட் அட்ரஸ் வந்துருச்சு அப்படின்னா மறக்காமல் அங்கேருந்து கிளம்பும் போது ரீச் கொடுத்துருங்க. ரீச் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு இன்கரெக்ட் அட்ரஸ் வந்து கஸ்டமர் வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க, ஸோ நீங்கள் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா மணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு நீங்கள் வந்து கஸ்டமர் லொக்கேஷன் மூவ் பண்ணிவிட்டு திரும்பவும் அந்த ஆர்டருக்கு டெலிவரி கம்ப்ளீட் கொடுத்துட்டு உள்ள வந்து I have issue அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கொடுத்துருங்க. அதை கொடுத்துக்குள்ளே போனதுக்கு அப்புறமேட்டு ஒரு டிக்கெட் ரைஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும், extra kilometre long distance pay அப்படின்ட்டு. ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா I have to customer location is wrong, I have to ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் அப்படின்ட்டு நீங்கள் வந்து டைப் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க அந்த டிக்கெட்டை வந்து ரைஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா கிலோமீட்டர் போயிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்க, சரிங்களா? ஸோ அதெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா வந்து அவங்க கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆப்பில் பண்ணது. அதுக்கப்புறமேட்டு கஸ்டமர் என்ன பண்ணார் அப்படின்னா எனக்கே வந்து அவரே முன் வந்து நூறுரூவா வந்து டிப்ஸாகவே கொடுத்துட்டாரு, சரிங்களா? ப்ரோ நீங்கள் இங்கேருந்து வந்து சும்மா தான் போகணும், ஸோ அதனால் நீங்கள் இந்த நூறுரூவாய் வந்து டிப்ஸாக வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே அந்த இடத்துல வந்து சந்தோஷப்பட்டுருந்துச்சு, சரிங்களா? ஸோ நீங்களும் இதே மாதிரியே வந்து கஸ்டமர்கிட்ட இன்கரெக்ட் அட்ரஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா தெளிவாக எங்ககிட்ட எடுத்து சொல்லுங்கள். எடுத்து சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க, சரிங்களா? ஸோ நீங்களும் வந்து ஆர்டர் வந்து மோஸ்ட்லி கேன்சல் பண்ணாதீங்க. கேன்சல் பண்ணாமல் அந்த ஆர்டரை வந்து ப்ராசஸ் பண்ணி டெலிவரி பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா திரும்பவும் நீங்கள் அந்த ஆர்டரை கொண்டு போய் ரெஸ்டாரண்ட்லேயே கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெனால்ட்டியாகவும் வரும், இல்லைனா வார்னிங் மெசேஜாகவும் வரும், ஓகேங்களா? இந்த விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.